ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி வந்து நம்ம ரவை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரவை போண்டா. இந்த ரவை போண்டா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும்னா சாப்பிட செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கப் வந்து ரோஸ்டட் ரவா எடுத்துக்கிட்டேன். அப்படி ரோஸ்ட் இல்லாட்டிக்கு சாதா ரவையை கூட எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா வந்து ரவை வந்து நைஸான ரவையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதோட வந்து பட்டர் மில்க், நம்ம வந்து மோர் இருக்கு இல்லையா, அந்த மோர் வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். அதோட ஒரு சிட்டி உப்பையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து மூடி போட்டு ஊற வச்சிடலாம். ஸோ that நமக்கு ரவை வந்து நல்லா ஊறிட்டோம். அப்படி நம்ம வீட்டில் வந்து மோர் இல்லாட்டிக்கு வெறும் தண்ணி வச்சு கூட செய்யலாம். ஆனால் மோர் வச்சு செய்கிறனால நம்மளுக்கு வந்து பேக்கிங் சோடா அது மாதிரி எதுவும் கலக்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் மோர் சேர்க்குறது. அதோட வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு அதை வந்து இப்போ வந்து மேஷ் பண்ணாலும் சரி, நான் இது மாதிரி துருவிக்கிட்டேன். உங்கள் இஷ்டம், எப்படி வேணாலும் செய்யலாம். இது மாதிரி துருவி செய்வோன்னா நல்லா அப்படி நடு சாஃப்டாக இருக்கும் அந்த போண்டா சாப்பிட்றதுக்கு. அப்படி அந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் கொடுத்துடலாம். நல்லா ஊறிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மோரே ட்ரை பண்ணுங்கள். நல்லா புளிப்பும் காரம் போண்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதோட வந்து பச்சை மிளகா வந்து ஒரு காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம், கறிவேப்பிலை, அதோட இஞ்சி வந்து ஒரு கால் இன்ச்சு இஞ்சி வந்து சின்ன துண்டு அதை வந்து குட்டி குட்டியாக நறுக்கிட்டேன். அதோட வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்தாச்சு. அதையும் வந்து சாப் பண்ணதை சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. இதில் சீரகம் போட்டால் கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சீரகம் இருந்துச்சுன்னா ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். கரெக்டாக இருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு மோர். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மோர் எடுத்துக்கோங்க, புளிச்ச மோர் வேண்டாம். அதோட பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு. நான் ஒரு சிட்டிகை சால்ட்டு முதல்ல சேர்த்துருப்பேன். அதோட ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டையும் சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ஆப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு எப்போ அதை தான் செஞ்சு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க, குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இப்போ குட்டி குட்டி போண்டாவாக எடுத்துக்கலாம். நான் ஒரு ஒரு அளவுக்கு மீடியம் சைஸாக எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அதோட வந்து நம்ம குட்டி குட்டி சைஸாக மீடியம் சைஸாக எப்படி விருப்பமோ அது மாதிரி பா பால்ஸ் மாதிரி செஞ்சு சேர்த்துக்கலாம். எண்ணெயில் எண்ணெயை நல்லா சூடாக்கிக்கோங்க. சூடாக்கி பின்னாடி ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சி மீடியம் சைஸில் மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு உள்ளக்க வேகணும், இல்லாட்டிக்கு ரொம்ப மேலே வந்து கோல்டன் ப்ரௌன் ஆயிரும், உள்ளக்க வேகாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து மீடியம் சைஸாக வச்சுக்கோங்க ஃப்ளேமை.
இப்போ ஒரு பக்கம் லைட்டாக நம்மளுக்கே தெரியும் வெந்தது மாதிரி. அப்போ வந்து ஸ்பூன் வச்சு நல்லா இது மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து நான் ஸ்பூன் வச்சு எல்லா பக்கமும் திருப்பி விட்டுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும், இதுவும் நல்லா பொரியட்டும். இதுக்கு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு அரிகரண்டி எடுத்து இதை வந்து நல்லா வந்து ஒரு வாட்டி எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம வந்து இந்த போண்டாஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ரவா போண்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஃபுல்லாக எண்ணெயை நல்லா வடித்து எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நான் மீத உள்ள மாவுலேயும் இந்த போண்டாஸ் இது மாதிரி போட்டுக்கிட்டேன். நம்ம இது மாதிரி பேன் வச்சு செய்யணும்னா நம்மளுக்கு அதிகமாக குவான்டிட்டி வந்து செய்யலாம் கடாயை விட. அதனால் இது மாதிரி பேன் வச்சு செய்யணும்னா நிறையா செஞ்சிடலாம் ஒரே அட் அ டைம்லேயே. அதே மாதிரி இதுவும் எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய காரம்லாம் இருக்காது, ஏன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அதோட ரெண்டு அது இதையும் நான் பேட்சையும் பொரிச்சு எடுத்தாச்சு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.